ஆமாங்க, இந்த வாரமும் நம்ம தமிழ் இலக்கியம் அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ தமிழ் இலக்கியம் அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சுட்டு ஐம்பெரும் காப்பியங்களை பற்றி பேசாமல் இருந்தால் அது எப்படி? ஆமாம், இன்னைக்கு நம்ம ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான ஒரு காப்பியத்தை பற்றி தான் பேச போகிறோம். அது எது அப்படின்னா, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு ஒரு பாட்டு நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் 90s கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இது வந்து ஜெயா டிவியில் எல்லாரும் இது பார்த்துருப்பீங்க. இன்னமும் கூட இந்த பாட்டு வந்துட்டுருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த பாட்டை பற்றி பேசுகிறப்பவே எனக்கு வந்து ஒரு மாதிரி புல்லரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பெருமையாக இருக்குது. ஆனால் இது பாரதியார் பாட்டு தானே, நீங்கள் ஏதோ ஐம்பெரும் காப்பியங்களை பற்றி பேச போகிறோன்னு சொன்னீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, கரெக்டு தான். அதில் ஆக்சுவலாக இந்த பாரதியார் பாட்டை பற்றியே கூட தனியாக ஒரு பாட்காஸ்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களும் ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட்ஸ் கொடுக்குற விஷயங்களும் இருக்கிற பாட்டு தான் அது. ஓகே, அதை பற்றி அப்புறம் பேசுவோம். பட் அந்த பாட்டில் வந்து பர்டிகுலராக ஒரு லைன் வரும், நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்னு. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம சிலப்பதிகாரத்தில் இருக்க ஒரு 3-4 வரிகள் இல்லை ஒரு 2-3 பாடல்கள் அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ அகெயின் இதுவுமே வந்து என்னோட ஸ்கூல் டேஸில் அதே 10th standard படித்தப்போ கேள்விப்பட்ட பாடல்கள் தான் இது. ஆனால் கம்பராமாயணத்தில் வர்ற அந்த வரிகள் மாதிரி என்னை ஹாண்ட் பண்ணுது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்தளவுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலைன்னாலும் முதல் முதல்ல தமிழ் உடைய அருமை இல்லை தமிழ் புலவர்களுடைய கற்பனை திறன் இதெல்லாம் நினச்சி என்னை ஆச்சரியப்பட வச்ச பாட்டு இதில் இருக்குது. இதில் வந்து ஆக்சுவலாக அதை பற்றியும் அகெயின் பேசலாம். ஸோ இதில் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை எழுதினவர் வந்து இளங்கோவடிகள், அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதில் வந்து அவர் எப்படி ஆரம்பிச்சிருப்பாருன்னா, மங்கள வாழ்த்து அதில் தான் ஆரம்பிச்சிருப்பாரு. நல்லா மங்களமாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட கடவுள் வாழ்த்து மாதிரி தான். ஆனால் இதில் வந்து எப்படி இருக்கும்னா, எல்லாத்துலேயும் வந்து ஒன்றா பிள்ளையார கும்பிடு, இல்லைன்னா அந்த கடவுள் பெருசு இந்த கடவுள் பெருசு, அந்த மாதிரி ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் தான் மோஸ்ட்லி எல்லாத்துலேயும் இருக்குமே தவிர இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்படின்னா, அந்த முதல் பாட்டே வந்து திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலர்த்தார் சென்னி குளிர்வெண் குடை போன்ற அங்கன் உலகளித்தலான். இது வந்து திங்களை பத்தினது. அதாவது சந்திரனை பற்றினது, மூனை பற்றினது. ஸோ அடுத்த வரி என்ன இருக்கும்னா, ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலந்திருதலான் அப்படின்னு. ஸோ இது வந்து சூரியனை பற்றி பாடுற பாட்டு. ஸோ இது வந்து ஆக்சுவலாக சமீபமாக நான் படித்த ஆதித்த கரிகாலன் கொலை வழக்கு அந்த புக்கில் வந்து ஆத்தர் சி சரவணகுமார் அவர் வந்து எழுதியிருப்பார். ஸோ அதாவது இது எப்படின்னா, அதுக்கும் இதுக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னா இருக்குது. ஸோ அவர் வந்து சொல்லியிருப்பார், அதாவது இது வந்து எப்படின்னா ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் வந்து கடவுளை வந்து போற்றி பாடுறாங்க அப்படின்ற மாதிரி இல்லை. இந்த கதை சிலப்பதிகார கதை வந்து நடந்த இடம் வந்து இல்லை தொடங்கின இடம் வந்து பூம்புகார் இல்லையா? ஸோ இந்த கதை நடந்த அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து அது வந்து சோழர்களுடைய ஆட்சிக்கு கீழே இருந்த இடம் அது. ஸோ இது வந்து எப்படி இருக்கும்னா அந்த கடவுள் வாழ்த்து பாடல் அவங்க வந்து சோழர்கள் வந்து சொல்றாங்க, அதாவது ஒரு கடவுளை கடவுளா கும்பிடாம சரி போனா போது கும்பிட்டு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அது ஒரு அந்த அத்தாரிட்டேட்டிவ் இல்லை ஒரு தமிழன் என்ற திமிர் அப்படிம்பாங்களா, அது மாதிரி ஒரு சோழர்கள் என்ற திமிர் இருக்கும் அப்படின்ற மாதிரி எப்படி இருக்குன்னா, இந்த பாடலோட அர்த்தம் என்னன்னா, நம்ம சோழராஜனுடைய அந்த வெண்கொற்ற குடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து எப்படி நமக்கெல்லாம் குளுமையை தருதோ அது மாதிரி இந்த சந்திரன் வந்து நமக்கு குளுமையை தருதாம். அதனால சரி அவரையும் நம்ம கும்பிடலாம் அப்படின்றாங்க. அதே மாதிரி அந்த சூரியன் வந்து எப்படின்னா நம்ம சோழருடைய அந்த ஆணை சக்கரம், அதாவது ஆல்மோஸ்ட் தமிழ்நாடுன்றது மட்டும் தாண்டி ஆல்மோஸ்ட் இந்தியா மேருமலை வரைக்கும் அவங்க வந்து போயிருக்காங்க சோழர்கள். ஸோ அவங்களுடைய அந்த ஆணை சக்கரமானது எப்படி அந்த மேருமலை வரைக்கும் அது சுத்தி வருதோ அது மாதிரி சூரியனும் வந்து அந்த மாதிரி சுத்தி வராரு. ஸோ அவரையும் நம்ம கும்பிட்டு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு கடவுளே வந்து போனா போதுன்னு கும்பிடுறோம், ஏன்னா நீ வந்து எங்க சோழர்கள் மாதிரி உங்களுக்கும் பெருமை இருக்கு அதனால கும்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுதான் வந்து அவரு சரவணகுமார் வந்து சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி அதாவது கடவுளே போனா போதுன்னு கும்பிடுற அளவுக்கு ஒரு தமிழ் பெருமையும் ஒரு தமிழ் செருக்கு தமிழ் திமிரு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்தவங்க சோழர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு லைன் சொல்லியிருப்பாரு அதுல. அடுத்து இதுல வந்து இதுல இன்னொரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இது எழுதின இளங்கோவடிகள் வந்து ஒரு சேர இளவரசர் அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. அது இன்னொரு என்ன சொல்றது ஒரு அழகான விஷயம். சோழர்களுடைய பெருமையை ஒரு சேர இளவரசர் எப்படி எழுதியிருக்காரு பாருங்க, ஆச்சரியப்படுற மாதிரி. இதே சிலப்பதிகாரத்தில் இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன்ல முதலையே, அதாவது ஒரு சாதாரண விஷயத்தை வந்து இவ்வளோ கற்பனையாக சொல்ல முடியுமா அப்படின்னு தமிழுடைய பெருமையையும் தமிழ் புலவர்களுடைய அந்த கற்பனை திறனையும் பார்த்து முதல் முதல்ல ஆச்சரியப்பட்டோம். அதுக்கப்புறம் வந்து நிறையா கவிதைகள் அப்புறம் கதைகள் அதெல்லாம் நான் படிச்சிருக்கேன் தமிழில். ஸோ ஆனால் முதல் முதல்ல அது வரைக்கும் ஒரு சாதாரண விஷயத்த சாதாரண விஷயமாவே பார்த்துட்டு இருந்த கேட்டுட்டு இருந்த எனக்கு, ஓ இந்த விஷயத்த இப்படி கூட பார்க்கலாமா, ஓ இதுக்கு பேர் தான் அப்போ கற்பனையா அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டை கொடுத்த கவிதை இது, இந்த சிலப்பதிகாரம். அதுலேயும் இந்த பர்டிகுலரான பாடல் பார்த்தீங்கன்னா, ஸோ கண்ணகியும் கோவலனும் வந்து எல்லாம் சொத்தெல்லாம் இழந்ததுக்கப்புறம் காசு பணம் எல்லாம் இழந்ததுக்கு அப்புறமா வராங்க மதுரைக்கு புது வாழ்க்கை தொடங்குறதுக்கு. அப்போ வந்து அவர் எழுதியிருப்பாரு, போருழந்தெடுத்த ஆரையில் நெடுங்குடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட. இது வந்து எப்படி எப்படி இருக்கு பாருங்க, ஒரு கொடி காத்துல அசையுது. ஸோ இதை வந்து வேற எப்படி பார்க்க முடியும்? ஒரு கொடி காத்துல அசையுது அப்படிங்கிறத காத்துல கொடி அசையுது அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனா அவர் வந்து எப்படி சொல்லியிருக்காருன்னா, அவங்க வந்து அந்த பாண்டிய தேசத்துக்குள்ள அவங்க நுழையிறப்போ அவங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல வரப்போகிற இன்சிடென்ட்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பி இன்சிடென்ட்ஸ் இல்லை, வாழ்க்கையில வந்து இன்னும் துக்கம்தான் அதிகமாக போகுது அப்படின்றத முதலையே தெரிஞ்சுக்கிட்டு அந்த கொடி வந்து வராதிங்க வராதிங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அசைதான் அப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. ஸோ இது வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் இதை வந்து நான் படித்தப்போ என்னோட தமிழ் டீச்சர் வந்து எனக்கு இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணப்போ அப்பா அப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஆச்சரியமா இருந்தது. ஒரு சாதாரண கொடியசைற விஷயத்த போய் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க, அதை வந்து இன்னொரு விஷயத்துக்கு கம்பேர் பண்ணி எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க அப்படின்னு எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. ஸோ இது இந்த இந்த பர்டிகுலர் சிலப்பதிகாரமும் அந்த கம்பராமாயணமும் வந்து தமிழ் இலக்கியம் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டாலே வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே இது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயங்களை வந்து it open doors to my Tamil love அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆன ரெண்டு விஷயங்கள் இது கம்பராமாயணமும் சிலப்பதிகாரமும். ஸோ இப்போ நான் வந்து இதில் சொன்னது எனக்கு தெரிஞ்சதே சிலப்பதிகாரத்தில் கொஞ்சம் பாடல்கள் தான். பட் இதில் நான் சொன்னது வந்து நம்ம தமிழ் புலவர்களுடைய கற்பனைக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு 0.0001% எக்ஸாம்பிள் அப்படின்னு கூட சொல்ல முடியாது இந்த விஷயம். ஸோ அப்படின்னா நிஜமாவே இன்னும் நிறையா ஐங்குறு நூறு, அகநானூறு, புறநானூறு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கடல் மாதிரி, அதில் வந்து அப்படியே இறங்கி இறங்கி முத்து குளிச்சிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் அது. ஸோ தொடர்ந்து சுவைக்கலாம் தமிழை.